புனித நோன்பு பெருநாளை முன்னிட்டு விசேட விலை கழிவுடன் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஆடை வகைகளை பெற்றுக்கொள்ள நியூ ரித்திஸ் டெக்ஸ்டைல்ஸ், இலக்கம் 153, திம்புள்ள வீதி, ஹட்டன்.
மக்கள் மனங்களை வென்ற மோரிச் கிழக்கிலங்கையின் கல்லோயா நீர்ப்பாசன விளைநிலங்களின் பசுமையான புத்தரைகளில் மேய்ந்து வளரும் நாட்டு பசுக்களில் இருந்து பெறப்படும் பால் மற்றும் இறக்குமதி செய்யப்படும் உயர் ரக கோதுமை என்பன கொண்டு தயாராகும் மோரிச்சின் milk rusk, butter milk rusk, whole wheat rusk என்பன எவ்வித செயற்கை பதனச்சரக்குகள், ஆர்டிபிஷியல் பிரிசர்வேட்டிவ் சேர்க்கப்படாமல் ஃப்ரெஷ் பேக்டாக உற்பத்தி செய்யப்படுவதால் சிறியோர் முதல் முதியவர் வரை மட்டுமின்றி நோயுற்றிருப்போர்களுக்கும் தரமான சுவை, நிறைவான ஊட்டச்சத்து, விரைவான ஜீரணத்திற்கு மோரிச் உத்தரவாதம் அளிக்கிறது. மோரிச்சின் உற்பத்திகள் மிக நியாயமான விலையில் நாடெங்கும் உள்ள சூப்பர் மார்க்கெட், பார்மசி மற்றும் சில்லறை கடைகளில் கிடைக்கின்றன. நீங்களும் மொரிச் என கேட்டு வாங்கி உங்க காலை மாலை தேநீர் பொழுதுகளை மொரிச்சுடன் இணைந்து குதூகலித்திடுங்கள். மோரிச், royal brand for royal customers.
மக்களின் ஏகோபித்த நம்பிக்கை பெற்ற மந்திர சொல் நியூ வெஸ்டர்ன் ஜுவல்லரி, பிரதான வீதி, மாவனல்ல.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் ASTON MEDIA வழங்கி கொண்டிருக்கின்ற சங்கைமிகு ரமலான் சிறப்பு நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திப்பதிலே ரொம்பவே சந்தோஷம். நேற்றைய தினம் கூட புதிய விஷயங்களை உங்களுக்காக நாங்கள் எங்களுடைய நிகழ்ச்சியினூடாக கொண்டு வந்திருந்தோம். இன்றும் ஒரு அருமையான தகவலோடு இன்றைய சங்கைமிகு ரமலான் உங்களை சந்திக்கிறது. ஆகவேதான் இந்த ரமலானுடைய காலம் அனைத்துமே சிறப்புமிக்கது, பயனுள்ளதாக நான் மாத்திரமின்றி நீங்களும் பயன்பெற்றுக் கொள்ள வேண்டும். ஆகவே நாங்கள் இன்றைய ரமலான் சிந்தனையோடு உங்களை சந்திக்கின்றோம். வாருங்கள், ASTON MEDIAவுடன் இணைந்திருக்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ASTON MEDIA வழங்குகின்ற சங்கைமிகு ரமதான் என்கின்ற நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய ரமதான் சிந்தனையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எந்த அளவு நற்குணம் உடையவர்கள் என்பதனை நாங்கள் ஒரு கணம் சிந்தனை செய்து பார்க்கும். ஏனென்று சொன்னால், நற்குணத்துக்கு பெயர் போனவர்கள் இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் இருப்பார்கள். அதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நாங்கள் மறக்க முடியாது. இறைவன் கூட அதிசயப்பட்டு ஆச்சரியப்பட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நற்குணத்தை பற்றியே சில வசனங்களில் புகழ்ந்து சொல்லி காட்டியிருக்கிறான். வ இன்னக லஅலா ஹுலுகின் அதீம். நபியே நாயகமே, நீங்கள் வலுப்பமான நற்குணத்திலே இருந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்த்து அல்லாஹ் ஆச்சரியப்பட்டு சொல்லி காட்டுகிறான். ஏன் அப்படி சொல்லுகிறான் என்று சொன்னால், ஒரு மனிதன் எத்தனை துன்பங்களை விளைவித்தாலும் அதற்கெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பொறுமை காத்து இருக்கிறார்கள். துன்பம் கொடுத்தவர்களுக்கு பெருமானார் நன்மைகளை செய்து கொடுத்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் தெரிந்த ஒரு வரலாறு, எல்லோருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம் தான். ஆனாலும் நினைவுபடுத்துவது உங்களுடைய வாழ்க்கையில் அவைகளை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வழக்கமாக ஃபஜ்ர் தொழுகை அதிகாலை பொழுதிலே தொழுவதற்காக வேண்டி வீட்டிலிருந்து பள்ளிக்கு போவது வழக்கம். ஒரு பாதையினூடாக செல்வார்கள். அப்படி செல்லுகின்ற பொழுது மேல்மாடியிலே இருக்கக்கூடிய ஒரு மூதாட்டி தாய், சகோதர மதத்தை சார்ந்தவர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது தப்பான அபிப்பிராயம் கொண்டிருக்கிறார். அவர்கள் ஒரு கெட்ட மனிதர், அவர் ஏதோ எங்களுடைய தெய்வங்களை எல்லாம் புறக்கணிக்கிறார், இப்படியெல்லாம் நினைத்து கொண்டு இருக்கிறார் அந்த பெண். அப்படியான ஒரு சூழ்நிலையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாவது அநியாயம் செய்து கொண்டே இருக்க வேண்டும், தன்னால முடிந்த ஒரு அநியாயம் செய்யலாமே அப்படி என்று அந்த பெண் நினைக்கிறார். அந்த மூதாட்டி தாய் போகின்ற வழியிலே அதிகாலை பொழுதிலே தன்னுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய குப்பைகளை எல்லாம் ஒன்று சேர்ப்பார். சேர்த்து சரியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த பாதையிலே வருகின்ற பொழுது மேலே இருந்து அந்த குப்பைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது கொட்டி விடுகிறார். இப்படி வழக்கமாக கொட்டுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போகின்ற பொழுது பள்ளிவாசலுக்கு செல்வார்கள். அந்த அசுத்தங்களை எல்லாம் அகற்றிவிட்டு சுத்தமாக்கி கொண்டு பள்ளியிலே போய் தொழுவார்கள். இது வழக்கம். ஒரு நாள் தினம் பார்க்கிறார்கள், பாதையிலே வருகிறார்கள், அந்த பெண்ணையும் காணவில்லை, குப்பைகளையும் கொட்டப்படவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களிடத்திலே விசாரிக்கிறார்கள், இந்த வீட்டிலே இருந்து வழக்கம் போல ஒரு பெண் இருப்பாள், என் மீது குப்பைகளை கொட்டுவாள், அந்த பெண் இன்றைக்கு குப்பைகளை கொட்டவில்லையே, என்ன காரணம் என்று கேட்டார்கள். அப்பொழுது அந்த வீட்டுக்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய தோழர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த பெண் கொஞ்சம் சுகையினமாக இருக்கிறாங்க, அதனால் அந்த பெண்ணுக்கு உடம்புக்கு முடியாமல் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. காரூண்ய நபி கண்மணி முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஓடோடி செல்கிறார்கள் அந்த பெண்ணுடைய வீட்டு வாசலுக்கு. கதவை தட்டுகிறார்கள். கதவை திறந்ததும் ஆச்சரியம் அந்த பெண்ணுக்கு. என்ன காரணம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முன்னால இருக்கிறார்கள். வழக்கமாக நான் குப்பைகளை கொட்டி அசிங்கப்படுத்திக் கொண்டிருந்த மனிதர் அல்லவா வந்திருக்கிறார், என்ன செய்தி என்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், உங்களுக்கு எப்படி நோய் இப்பொழுது இருக்கிறது, நோய் குணமாகிவிட்டதா, உங்களை நோய் விசாரிப்பதற்காக வேண்டி நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னதும் அந்த பெண் அதிசயித்து போனாள்.
எத்தனை எத்தனை காலங்கள் உங்களுக்கு நான் அநியாயமாக குப்பைகளை கொட்டி அசிங்கப்படுத்திக் கொண்டு இருந்தேனே, எனக்கு நோய் என்று கேள்விப்பட்டதும் உடனடியாக என்னை பார்வைக்காக வேண்டி நோய் விசாரிப்பதற்காக வேண்டி தாங்கள் வந்திருக்கிறீர்களே, யா ரசூலல்லாஹ், நீங்கள் தான் உண்மையான ஒரு மனிதர் என்பதனை நான் உணர்கிறேன் என்று சொல்லி இஸ்லாத்துக்குள் நுழைந்த வரலாறு இன்றும் எல்லா மக்களினாலும் சகோதர மதத்தினர்களாலும் கூட பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய செய்தி என்பதனை நிரூபணமாக சொல்லி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்றை சிந்தனை செய்து பாருங்கள். சூஃபியாக்கள் சொல்லுவார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொழுவதற்காக வேண்டி வீட்டிலிருந்து அந்த ஒரு பாதை எல்லாம் இருக்கு, எத்தனையோ பாதைகள் இருக்கு, அவர்களுக்கு பாதையை மாற்றி செல்லலாம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதே பாதையில், எந்த பாதையில் குப்பை கொட்டப்படுகிறதோ அதே பாதையிலே செல்லுகிறார்களே, என்ன காரணம் என்று கேட்கப்பட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஏன் தெரியுமா அப்படி செய்தார்கள்? ஒரு நாளாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வழக்கமாக குப்பை கொட்டுகின்ற பாதையில் வராமல் வேறொரு பாதையில் போனால் குப்பை கொட்டுகின்ற அந்த பெண்ணுடைய மனம் நொந்துவிடும். நான் இன்று இந்த பாதையிலே பெருமானார் மீது குப்பை கொட்ட இருந்தேன், ஆனால் அவர்கள் வரவில்லையே, ஏமாற்றம் அடைந்து அவள் மனம் நோகடிப்பதை கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பவில்லை. தனக்கு துன்பம் ஏற்பட்டாலும் பிறர் மனது துன்பப்படக்கூடாது என்பதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உறுதியாக இருந்தார்கள். அதனால் தான் எந்த பாதையில் அநியாயம் செய்யப்பட்டதோ அநியாயம் செய்பவருடைய உள்ளம் கூட கஷ்டப்படக்கூடாது என்று விரும்பியவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அப்படிப்பட்ட நட்பண்புகள் நிறைந்த மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நாங்கள் நினைவுபடுத்துவோம். இந்த ரமலானில் அவர்கள் சொல்லித்தந்த வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து காட்டுவோம். எல்லா மனிதர்களோடும் நட்பண்போடும் அழகான வழிமுறைகளோடும் நாங்கள் வாழ்ந்து காட்டுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நியூ ரித்திஸ் டெக்ஸ்டைல்ஸ், இலக்கம் 153, திம்புள்ள வீதி, ஹட்டன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியினால் நன்மைகள் பூத்து கொழுங்கும் ரமலானில் நாம் உங்களை சந்திக்கிறோம். ASTON MEDIA வழங்கும் சிறப்பு ரமலான் நிகழ்ச்சியினூடாக நிறைய தகவல்களை உங்களுடைய சிந்தனைக்கு நாம் உள்பதைத்து அதனூடாக நாம் இன்னும் சிறப்பான அடியார்களாக, நல்ல மக்களாக வாழ வேண்டும், மாற வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இப்படியான நிகழ்ச்சிகளை ஏற்பாட்டாளர்கள் தொகுத்து உங்களுக்கு நிறைவாக தந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுடைய உள்ளத்துக்கு இதமாக ஒரு நற்சிந்தனை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் விசுவாசம் கொள்கின்றாரோ, யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் விசுவாசம் கொள்கின்றாரோ, ஃபல் யகுல் ஹைரன் அவுல் யஸ்முத், அவர் பேசினால் நல்லதை பேசட்டும் அல்லது வாய்மூடி மௌனமாக இருக்கட்டும் என்ற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நற்செய்தியாக சொல்லி காட்டுகின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, உண்மையில் முக்கியமான ஒரு தகவல் உண்டு. நாம் பேசும் பொழுது நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும், அழகான வார்த்தைகளை பேச வேண்டும். அப்படி நல்ல வார்த்தைகளை நாம் பேசக்கூடிய நேரத்தில் அது எங்களுக்கும் நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும், கேட்கக்கூடியவர்களுக்கும் அது பொருத்தமாக இருக்கும். நாம் அவருடைய உள்ளம் நோகடிக்கக்கூடிய அளவுக்கு, அவருடைய உள்ளத்தை நாம் உடைக்கக்கூடிய அளவுக்கு, சிதறடிக்கக்கூடிய அளவுக்கு நமது வார்த்தைகள் இருக்கும் என்று சொன்னால் அதனூடாக நாம் பாவத்துக்கு ஆளாக்கப்படுவோம் என்பதற்காக வேண்டித்தான் பேசினா நல்லது பேசுங்க, பேசினால் அழகான வார்த்தைகளை பேசுங்க. உங்களுக்கு நல்ல வார்த்தை பேச தெரியாதா? நீங்கள் பேசினா கடுகடுப்பாக பிறருடைய உள்ளங்கள் நோகடிக்கக்கூடிய அளவுக்கு தான் உங்களுடைய வார்த்தைகள் இருக்குமா அப்படி என்று சொன்னால் பேசாதீங்க. நீங்கள் மௌனமாக இருங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு வழிகாட்டல், ஒரு அழகான வழிகாட்டல். இது என்ன எடுத்துக்காட்டுன்னு சொன்னால், நாம் நம்மை வார்த்தை ரீதியாக எங்களை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். அழகான வார்த்தைகள் நாங்கள் பேச வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, நிறைய நாங்கள் பார்க்கலாம். வீட்டுக்குள்ளாக இருக்கலாம், வீட்டிலிருந்து வீதி வரை நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால் நிறைய பக்கத்து வீட்டு பிரச்சனை, சொந்த பந்தங்கள் பிரச்சனை, அல்லது நாம் வேலை செய்யக்கூடிய இடங்களில் பிரச்சனை, எல்லாம் காரணம் என்ன? இந்த வார்த்தைகள் தான். இந்த வார்த்தைகளை நாம் என்ன செய்கின்றோம்? சரியான முறையில் பயன்படுத்தாதன் காரணமாக, சரியான முறையில் நம்ம பாவிக்காதன் காரணமாக, சில வார்த்தைகள் தவறாக அவசரத்தின் காரணமாக அல்லது நிதானத்தை இழந்து தவறான வார்த்தைகளை பேசும் பொழுது அங்கே பலவிதமான விரிசல்கள் ஏற்படுகின்றது, பலவிதமான மனக்கசப்புகள் ஏற்படுகின்றது. ஒரு கணவன் மனைவி இருக்கின்றார்கள். இஸ்லாம் என்ன சொல்கின்றது? விட்டு கொடுங்கள், தாராள தன்மையோடு வாங்க, மன்னிங்க, ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒரு புரிந்துணர்வோடு இருங்க. சில நேரங்கள் இந்த வார்த்தைகள் மேலோங்கும் பொழுது கணவன் பேசுகின்றார், அப்போ மனைவி என்ன செய்யணும்? சரி, என்ற கணவர் தான் பேசுகின்றார், என்ற கணவர் தானே என்று சகிக்கும் பொழுது, அல்லது மனைவி பேசும் பொழுது கணவர் தானே பேசுகிறார், மனைவி தானே பேசுகிறாங்க, என்ற மனைவி தானே என்று விட்டு கொடுத்து சகிப்புத்தன்மையோடு புரிந்துணர்வோடு இருப்பும்னு சொன்னால் சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் அது அப்படியே அடிபட்டு போயிடும். இல்லாவிட்டால் நீங்கள் இப்படி சொன்னீங்க, நீங்கள் இப்படி சொன்னீங்கன்னு சொல்லி என்ன செய்யறது, மாறி மாறி பேசி பேசி அதை நீண்ட காலம் விரிசலுக்கு வழிவகுத்து விடும். அதை வீட்டுக்குள் இருந்து வீதி வரை பக்கத்து வீட்டு பிரச்சனை, மாமி மருமகள் பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த வார்த்தைகள் தான். அதனால தான் இஸ்லாம் சொல்லுது, நல்ல வார்த்தையை பேசுங்க, அழகான வார்த்தையை பேசுங்க. நீங்கள் பேசின சில நேரங்களில் அல் கலிமத்து தையிபா சதக்காண்டாங்க. அழகான வார்த்தை என்பது நீங்கள் தர்மம் செய்வதற்கு சமன் என்று சொன்னாங்க. நல்ல வார்த்தை இருக்குது இல்லையா, இது தர்மம் செய்வதற்கு சமன். ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு பாவம், அதாவது பாவத்திட்டு ஒதுங்கிறது. அதே நேரத்தில் வந்து பணம் இருக்குது, அவர் என்ன செய்கிறாரு, உதவி செய்கிறார், தர்மம் செய்கிறார். இஸ்லாம் வந்து பணம் இல்லாமல் நிறைய வழிகாட்டல் இருக்குது. அதில் ஒன்று தான் நல்ல வார்த்தை இருக்குது இல்லையா, அழகான வார்த்தை. அந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீங்கள் தர்மம் செய்த நன்மை கிடைக்கும் என்ற ஒரு வழிகாட்டி நாங்கள் பார்க்கிறோம் என்று சொன்னால், இந்த ரமலானை மையப்படுத்தி நாம் நம்மை திருத்திக் கொள்வோம், நெறிப்படுத்திக் கொள்வோம், நம்மை பக்குவப்படுத்திக் கொள்வோம் என்ற அடிப்படையில் என்ன செய்யுங்க, வார்த்தைகளை அழகான வார்த்தையாக பேசி எல்லோருடன் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை அமைத்துக் கொள்ளுங்கள். எதையெல்லாம் மார்க்கமாக படித்தோமோ, கேட்டோமோ, விளங்கினோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடனில்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னலாஹ் அல்லாஹ் தாலா நம் அனைவர்களையும் மன்னிக்க செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ரமலான் வந்ததே, எங்கள் உள்ளங்கள் குளிர்ந்ததே. இறையல்ல பள்ளிகள் எல்லாம் ஒளிகள் வீசுதே. குர்ஆனின் ஓசைகள் எங்கும் இனிதாய் கேக்குதே. அல்லாஹ் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். ஏழைகளின் பசியை உணர்த்திடும் மாதம், தர்மங்களை அதிகம் செய்ய தூண்டுமே. அருள்மறை குருவான் இறங்கிய மாதம், அதனை ஓதிட ஆசை தூண்டுமே. நோன்பு திறக்கும் போது வரும் சந்தோஷமே, தராவியா தொழுக செல்வோமே.
தஹஜ்ஜத் தொழுக நேரம் கிடைக்குமே. இவை அனைத்தும் ரமலான் பாக்கியமே. அல்லாஹ் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். உடலிச்சை தவிர்த்து பாவம் செய்யாமல் நன்மைகளை அதிகம் செய்திடுவோமே. இறையச்சம் உள்ளத்தில் பரிபூரணமாய் நம்மில் பெருக முயன்றிடுவோமே. சவர் தூங்கி இஃப்தார் வரையிலே நல்ல அமல்கள் செய்வோமே. மரணம் மறுமுன் நன்மைகள் செய்வோம். ரமலான் அருளை அடைந்திடுவோம். அல்லாஹ் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். ரமலான் வந்ததே, எங்கள் உள்ளங்கள் குளிர்ந்ததே. இறையில்ல பள்ளிகள் எல்லாம் ஒளிகள் வீசுதே. குர்ஆனின் ஓசைகள் எங்கும் இனிதாய் கேட்குதே. அல்லாஹ் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, கண்ணியத்துக்குரிய நோன்பாளிகளே, ரமலானுடைய 13வது நோன்பை நோக்கக்கூடிய அருள் பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ரமலானை சிறப்பித்து ரமலானின் மகத்துவம் என்ற நிகழ்ச்சியை நடாத்தி கொண்டிருக்கும் ASTON MEDIA ஊடாக இந்த நிகழ்ச்சியில் உங்களோடு கலந்து கொள்வதில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ்.
எமது காரியங்கள் அனைத்தும் உள தூய்மையோடும் உளச்சித்தியோடும் அமைய வேண்டும் என்பது அல்லாஹுடைய எதிர்பார்ப்பு. உலகத்தில் நாங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் அல்லாஹுடைய திருப்தியை மாத்திரமே மையமாக கொண்டு நாங்கள் நிறைவேற்ற வேண்டும். அது புனிதம் நிறைந்த ஹிஜ்ரத் என்ற அமலாக இருந்தாலும் சரியே. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னமல் அமாலு பின்னியாத், காரியங்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்தே அதற்கான கூலிகள் வழங்கப்படுகின்றன. அது ஒரு ஹிஜ்ரத்தாக இருந்தாலும் சரியே. ஒருவர் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் மேற்கொள்கிறார். ஆனால் அவருடைய எண்ணம் பிழையானதாக இருந்தால் அல்லது வேறானதாக இருந்தால், அல்லாஹுடைய திருப்தி அல்லாததாக இருந்தால் அந்த எண்ணத்துக்குரிய கூலி அவருக்கு கிடைக்குமே தவிர ஹிஜ்ரத்துடைய கூலி அவருக்கு கிடைக்க மாட்டாது என்பதை அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே நாங்கள் எந்த காரியத்தை செய்த போதிலும் அல்லாஹுடைய திருப்தியை மாத்திரம்தான். மன் சாம ரமலான ஈமானன் வஹ்திசாபன், ஈமானோடும் அல்லாஹுடத்திலே கூலி கிடைக்கும், நன்மை கிடைக்கும், அவனுடைய அன்பு கிடைக்கும் என்ற நோக்கோடு யார் நோன்பிருக்கிறாரோ அவருடைய முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே எங்களுடைய காரியங்கள் அனைத்துமே அல்லாஹுடைய திருப்தியை மாத்திரம் கொண்டதாக அமைய வேண்டும். உலகத்திலே பலர் எங்களை புகழ்வார்கள் அல்லது இகழ்வார்கள். மனிதர்களுடைய புகழுக்கோ அவர்களுடைய இகழுக்கோ நாங்கள் எத்தகைய காரியத்திலும் ஈடுபடக்கூடாது. அல்லாஹ் புகழ்கிறானா, அவன் ஏற்றுக்கொள்கிறானா, அவன் எதிர்பார்க்கிறானா, அதுதான் என்னுடைய இலக்காகவும் இலட்சியமாகவும் இருக்க வேண்டும். மனிதர்கள் படைப்பினங்கள் எதையும் பேசட்டும், எதையும் சொல்லட்டும், எப்படியும் கருத்தை சொல்லட்டும், அதிலே நாங்கள் கவனம் செலுத்தக்கூடாது. நான் நோன்பிருக்கிறேன், நோன்பின் போது நான் பல்வேறுபட்ட அமல்களிலே ஈடுபடுகிறேன். இவற்றின் ஊடாக அல்லாஹுவின் அன்பை மாத்திரம் அல்லது அல்லாஹுடைய திருப்தியை மாத்திரம், அல்லாஹுக்காக மாத்திரம்தான் இந்த காரியத்தை நான் செய்து கொண்டிருக்கிறேன், செய்வேன், எப்பொழுதும் நிறைவேற்றுவேன் என்ற உள திருப்தியோடு உறுதியோடு நாங்கள் இருக்கின்ற போது நிச்சயமாக அந்த அமல்களும் அல்லாஹுக்குரியதாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. எந்த மனிதன் பிறருக்காக காண்பிப்பதற்காக தொழுதானோ அவன் இணைந்து வைத்து விட்டான். எந்த மனிதன் பிறருக்கு காண்பிப்பதற்காக ஏதாவது ஒரு காரியத்தில் ஈடுபட்டானோ அவன் இணை வைத்து விட்டான் என்று அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே எங்களுடைய அத்தனை நற்காரியங்களையும் அல்லாஹுடைய திருப்தியையும் அல்லாஹுக்காக மாத்திரம் என்ற உள திருப்தியோடு உள தூய்மையோடு நிறைவேற்றுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எங்கள் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
எமது ASTON MEDIA வழங்கிய சங்கைமிகு ரமலான் சிறப்பு நிகழ்ச்சியோடு இணைந்திருந்தோம். இவ்வளவு நேரம் நாங்கள் பல்வேறுபட்ட விடயங்களை கற்றிருக்கின்றோம். நாளை தினம் நாங்கள் இரண்டாவது பத்திலே காலடி எடுத்து வைக்க காத்திருக்கின்றோம். நிறைய விஷயங்களை அதிலும் நாங்கள் ஒரு திட்டமிட்ட அடிப்படையிலே கொண்டு செல்ல வேண்டும். ஆகவே புது புது விடயங்களை உங்களுக்கு புதுமையாக வழங்குவதற்கு எங்களுடைய ASTON MEDIA காத்திருக்கிறது. மீண்டும் நாளை தினம் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்னும் அன்பின் ஏஎம் இன்ஷாஃப். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
புனித நோன்பு பெருநாளை முன்னிட்டு விசேட விலை கழிவுடன் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஆடை வகைகளை பெற்றுக்கொள்ள நியூ ரித்திஸ் டெக்ஸ்டைல்ஸ், இலக்கம் 153, திம்புள்ள வீதி, ஹட்டன்.
இப்பொழுது சந்தையில் பரபரப்பாக விற்பனையாகிறது. போசாக்குலையின் ராஜமகுடம் மொரீச்.
மக்களின் ஏகோபித்த நம்பிக்கை பெற்ற மந்திர சொல் நியூ வெஸ்டர்ன் ஜுவல்லரி, பிரதான வீதி, மாவனல்ல.